This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, உங்களால் சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா உங்களால் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை earn பண்ண முடியும். அதுக்கு இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு காலத்தில் இந்த பூமியில் வேங்கை மலை அப்படின்ற ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலையில் ஒரு அபூர்வ சக்தி இருக்குன்னு இந்த உலகமே நம்புச்சு. அதை எப்படியாச்சும் அபகரிக்கணுன்ற நோக்கத்தில் காலமுகன் அரக்கன் அந்த மலையை முற்றுகையிட்டான். அந்த மலையில் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படின்றத அவன் நம்பினான். அந்த மலையை கைப்பற்றி அந்த மலையை எப்படியாச்சும் அழிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணான். இப்போது அந்த மலையை சுற்றி இருந்த பூமாதேவி அந்த மலையை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு கடவுள், தமிழ் கடவுள் முருகனிடம் பூமாதேவி வேண்டினாங்க. அந்த வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட நம்முடைய முருகன் அந்த வேங்கை மலைக்கு மேலே தோன்றினார். தோன்றி அந்த அசுரர்களை வேட்டையாடி வதம் செய்து அந்த வேங்கை மலையை காப்பாற்றினார். அந்த மலையை காப்பாற்றுறதுக்காக நம்ம முருகன் அந்த காலமுகனோட படைகளோடையும் அந்த காலமுகனோடையும் பயங்கரமாக போராடி அந்த மலையை மீட்டார். அந்த சண்டையில் இந்த உலகமே மிகப்பெரிய அழிவை சந்திக்கக்கூடிய அளவில் அவ்வளோ படு பயங்கரமாக அந்த சண்டை இருந்துச்சு. ஆனால் நம்ம கடவுள் அது ரொம்ப எளிமையாக அந்த காரியத்தை செஞ்சு அந்த வேங்கை மலையை காப்பாற்றி அந்த வேங்கை மலையில் இருந்த சக்தியை அந்த மலைக்குள்ளாடியே இருக்கும்படி செஞ்சார். இப்போது அந்த செயலை பார்த்த நம்ம பூமாதேவி ரொம்ப சந்தோஷமடைஞ்சு ரொம்ப முருகனிடம் வேண்டி, முருகா, உன்னுடைய வேலின் மகத்துவம் தான் என்ன என்று வியந்து முருகனை தினமும் பாடி வந்தாங்க. அதன் பிறகு முருகன் அந்த வேங்கி மலையின் உச்சியில் நின்று இந்த மலைக்கும் இந்த பூமிக்கும் யாராச்சும் சேதம் விளைவிக்க வந்தாங்கன்னா இந்த முருகனால், இந்த முருகனுடைய வேலால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆபத்து தான், அதர்மத்துக்கு அழிவு தான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை நம்ம முருகன் காப்பாற்றினார். எப்படியும் இந்த முருகன் தான் இந்த உலகத்தை காப்பாற்றுறான். அவன் ஒரு கடவுள்.